ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ரிஷபராசி சனி வக்ர பலன்கள் 2024. சனி பகவான் வர ஜூன் 29ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். அதே போல் நவம்பர் 15 வரையும் மொத்தம் 140 நாட்கள் வந்து வக்ர நிலையில் தான் இருக்கார். இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரிஷப ராசிக்கு எந்த மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ ரிஷப ராசிக்கு சனி பகவான் இருக்கிறது தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், 10ஆம் இடத்துல. அப்படி இருக்க சனி பகவான் இப்போ வக்ரம் பெறையில் எந்த மாதிரி உங்களுக்கு தொழிலில் இருப்பார், மற்ற பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் சனி பகவான் வந்து அதிபதியாக வருவார் உங்கள் ரிஷப ராசிக்கு. இவங்க இந்த 9, 10க்கு சனி பகவான் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா 9ஆம் இடமும் 10ஆம் இடமும் கலந்து தான் இருக்கும். அப்படி 9ம் 10ம் கலந்துருந்தால் எப்படி இருக்கும்னா, இப்போ 9ஆம் இடம் அப்படிங்கையில் தந்தை, மாமனார், அதே போல் உயர்கல்வி, வெளிநாடு, அதே போல் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது இப்படி. அதனால் பார்த்திங்கன்னா தொழிலில் தந்தையோட உதவி, மாமனாரோட உதவி, இல்லைன்னா அவங்களோட பின்பலம், அவங்களோட ஆசீர்வாதம், அவங்களுடைய பணம், அவங்களுடைய தெய்வ அனுகூலம், இதெல்லாம் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே போல் இதில் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். இப்போ தந்தை மாமனாரோட இந்த நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அவங்கள்ட்ட இருக்க பாதிப்புகளால் நீங்கள் பாதிப்படைஞ்சிக்கிட்டு இருக்கிறதும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் எப்படி அமையும்னா, இந்த வெளிநாட்டு தொடர்புடைய வேலை, வியாபாரம், அதே போல் அது மாதிரி உயர்கல்வி சம்மந்தப்படுறது, கல்வித்துறையில் சம்மந்தப்படுறது. அதே போல் சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இரும்பு, எண்ணெய், அப்புறம் தொழிலாளர் சம்மந்தப்பட்டது, இப்படி வேலை வந்து இது தொடர்பாகவே உங்களுக்கு சுற்றி வரும். ஆனால் சில பேர் நான் ஐடியில் வேலை பார்க்குறேன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த ப்ராஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்லக்கூடிய நிலையில் இருக்கும். ஆனால் ஐடினாவே ஃபாரின் வந்துடும், வெளிநாடு தொடர்பு வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து தொழில் அமையுது. இப்போ இந்த வக்ர நிலையில் சனி பகவான் வந்து உங்களுக்கு எப்படி பலன் தர போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் சனீஸ்வரர் வக்ரம்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் வந்து கோச்சார ரீதியாக எந்த இடத்துல எந்த கட்டத்தில் இருக்காரோ அதுக்கு 5ஆம் இடத்துல கோச்சார ரீதியாக போகக்கூடிய சூரிய பகவான் வந்துட்டால் வக்ரம் அடைவார். அவர் சூரிய பகவான் 9ஆம் இடம் போகிற வரையும், 9ஆம் இடம் தாண்டி போனால் தான் வக்ர நிலை முடியும். அது வரையும் வக்ரத்தில் தான் இருப்பார். கிட்டத்தட்ட 140 நாள். இப்போ உங்கள் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கார். இப்போ சூரிய பகவான் வந்து மிதுனத்துக்கு வரும்போது உங்களுக்கு வந்து வக்ரம் அடைவார். அவர் துலாமுக்கு சூரிய பகவான் போய் விருச்சிகத்துக்கு மாறுற வரையும் வக்ரத்தில் தான் இருப்பார். இந்த நிலையில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஏரியாவில், இப்போ நீங்கள் இருக்க ஏரியாவில் கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னா ஒரு வாரம் கரண்ட்டே இல்லைன்னா வச்சுக்கோங்க. திடீர்னு கரண்ட்டு வருதுன்னா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த கரண்ட்டை பார்த்தா எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். அது மாதிரி தான் வக்கர நிலையில் சனி பகவான் வரும்போது உங்களுக்கு ஒரு உற்சாகம், ஒரு பிரமிப்பு, அதே போல் சந்தோஷமும் இருக்கும். இதை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கரண்ட்டு நார்மலாக இருக்கும்போது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் கரண்ட்டே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு திடீர்னு நம்மளுக்கு ஒரு பவர் சப்ளை கிடச்சிருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? கரண்ட்டு வந்த மாதிரி உடனே நம்மளுக்கு எல்லா வேலையும் செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்னு அவசரமாக எல்லாமே தோணும். இது தாங்க வக்ர நிலை. சனி பகவான் வந்து உங்களுக்கு இப்போ திடீர்னு கரண்ட்டு கொடுக்குற மாதிரி தான். இதுவரையும் நீங்கள் எடுத்த முயற்சியில் எல்லாத்துலேயும் டிலே, கஷ்டம், தொடர்பு, எந்த முயற்சி செஞ்சாலும் அதுக்கு தடை, எதுவுமே உடனே செய்ய முடியாமல் எல்லாமே வந்து தடங்களாக இருந்திருக்கும். அந்த நிலை வந்து இப்போ மாறும். இப்போ 3ஆம் பார்வையாக உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கார். அங்கேருந்து 3ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாருன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மேசத்தை பார்க்குறாரு. இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறதுலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயஸ்தானம், அதே சமயத்தில் வந்து பயணங்களில் சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பயணங்கள் அதிகம் உண்டாகும். நீங்கள் பயணம் செய்கிறதுக்கு முயற்சி செஞ்சுருப்பீங்க, ஆனால் அதில் தடையாக வந்திருக்கும், ரொம்ப டிலே ஆகிருக்கும். சில பேருக்கு ஏதாவது பணப்பிரச்சனையோ இல்லை வேறு ஏதோ வேலையோ மற்ற வேலைகளாலேயோ உங்களுக்கு தடை வந்திருக்கும். சில பேர் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க, அங்கே போக முடியாமல் ஏதாவது தடையெல்லாம் வந்திருக்கும். அது இப்போ சனி பகவான் வக்ரம் அடையும் போது நிச்சயமாக உடனே நடக்கும். திடீர்னு எதிர்பாராத அளவுக்கு உடனே நடந்துடும். நீங்கள் வெளிநாடு முயற்சி, அதே போல் நீங்கள் வேறு எங்கேயாவது பயணம் செய்கிறது, இப்போ கோயிலுக்கு போகணுன்னா தடையாக இருந்திருக்கும். நீண்ட தூரம் உள்ள கோயிலுக்கு நான் போய் ஒரு பிரயாச்சித்தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தால் அதை செய்கிறதுக்கான அமைப்பு வந்திருக்காது, அது இப்போ கிடைக்கும். இப்போ சனீஸ்வரர் வக்ரம் பெற்ற நிலையில் உங்களுக்கு அந்த மாதிரி அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறதுக்கோ இல்லை வியாபாரம் தொடங்குறதுக்கோ முதலீடுக்கு நீங்கள் பணம் தேடி இருப்பீங்க, கடன் கேட்டிருப்பீங்க, அது வரவே வராமல் ரொம்ப தடையாக இருந்திருக்கும். அந்த பணம் வந்து இப்போ கிடைக்கும். வக்ரம் பெற்றுட்டார்ல, அதனால் ஏன்னா 12ஆம் இடம் முதலீடை சொல்லக்கூடிய இடம், நீங்கள் முதலீடை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து வந்துடும். ஏன்னா 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அலைச்சல் இருக்கும். சனி பகவான் 12ஆம் இடம் பார்க்குறாங்கன்னா தூக்கம் கெடும், உடல் நலம் கெடும். ஏன்னா பயணங்கள் ஏற்கனவே ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். அதனால் உங்களுக்கு அதிகமாக தூக்கம் கெடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ நீங்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை வீடு மாற்றணும், ஏதோ வீட்டுக்கு ஜாமான் வாங்கணும், ஏதோ ஒரு பொருள் வாங்கணும், தேவையான அவசியமானது வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது பூரா டிலே ஆகிருக்கும். இப்போ வந்து உடனே வாங்குகிற மாதிரி சூழ்நிலை, அதுக்கான சந்தர்ப்பம், சூழ்நிலை, பணம் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சரியாக அமைஞ்சிரும். சிலர் வந்து இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினச்சிருப்பாங்க, அது ஏனோ தடையாக இருந்துகிட்ருக்கோம், ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை முடிஞ்சு இப்போ வீடு கட்ட ஆரம்பம் செய்யலாம். அதே சமயத்தில் சிலர் வாடகை வீட்டிலேருந்து வீடு மாற்றணும்னு நினச்சிருப்பாங்க, வீடு மாற்ற முடியாமல் இருக்கும். இப்போ நல்லா வீடு அமைஞ்சு வேறு வீட்டுக்கு நீங்கள் குடி போகிற மாதிரி இருக்கும். சிலர் வந்து இடமாற்றம் நடக்கும், ட்ரான்ஸ்ஃபர், வேலை பார்க்குற இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையும். அதே போல் பார்த்திங்கன்னா சிலர் வாகனம் வாங்கணுன்ட்டு இருப்பாங்க, ரொம்ப நாளாக வாகனம் வாங்கணுன்ட்டு. அந்த வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பும் வரும், திடீர்னு அமையும். வாகனம், இடம் இந்த மாதிரி விற்கணும்னு நினச்சவங்களுக்கும் அதை நல்லபடி அதை விற்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். ஏன்னா அந்த 4ஆம் இடத்தை பார்க்கும்போது எதை நீங்கள் விரும்புனீங்களோ, எது உங்களுக்கு தடைப்பட்டதோ, உங்கள் முயற்சிகளுக்கு தடையாக இருந்ததோ அந்த தடை விலகும். வக்கரத்துக்கு வந்துட்டாருன்னா அது வந்து சக்ஸஸாக முடியும். அதுக்கடுத்து 10ஆம் பருவையாக 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7ஆம் இடம் விருச்சிகத்தை பார்க்குறாரு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் முயற்சி செஞ்சுருப்பாங்க, திருமண தடையாக இருந்திருக்கும், சரியாக வரன் அமைஞ்சிருக்காது, பொண்ணு அமைஞ்சிருக்காது, மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காது. இதெல்லாம் இப்போ சரியாகும். திடீர்னு மாப்பிள்ளை அமையும், பொண்ணு அமையும், திருமண யோகம் வந்து கூடி வரும். ஏன்னா நிறைய பேர் இந்த ரிஷப ராசிக்காரங்களில் எனக்கு கால் பண்ணையில் நிறைய அந்த திருமண விஷயங்களை பற்றியே கேட்டுகிட்டு இருப்பாங்க. ஏன் இவ்வளோ முயற்சி பண்ணுறோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எப்படியாவது ஏதாவது ஒரு எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சி வந்தாங்கன்னா எங்களுக்கு அந்த ஜாதகம் பிடிக்கல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி நிலைமை வந்து இப்போ மாறும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருமண வாழ்க்கை வந்து அமையும். ஏன்னா 10ஆம் பார்வையாக சனி பகவான் வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதில் இப்போ வந்து இந்த மாதிரி நான் பலன்கள்லாம் சொல்கிறது, இந்த பலன்கள்லாம் நடக்கணும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஏற்கனவே கஷ்டங்கள் இருந்திருக்கணும்னா உங்களுக்கு நடக்கிற திசா புத்தி சனி பகவானோட தொடர்புடையதாக இருக்கணும். அது எப்படி தொடர்புடையதாக இருக்கணும்னா, இப்போ சனி திசை சனி புத்தி, சனி திசை நடந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, வேறொரு கிரகத்தில் திசை நடந்து அதில் சனி புத்தி வந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா சனீஸ்வரர் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் நட்சத்திரத்தில் ஏதாவது வேறொரு கிரகம் இருந்து திசாவோ புத்தியோ நடத்தினாலோ, அல்லது கோச்சார ரீதியாக ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி கண்டக சனி இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொடர்பு சனி பகவானோட தொடர்பு இருந்தால் தான் உங்களுக்கு நடக்கிறது நல்லது கெட்டதுக்கு வந்து உடனடியாக பலன் தெரியும். எல்லாருக்கும் வந்து உடனே சனி வக்கரம் பெற்றால் அந்த பலன்கள் உடனே நடந்துராது. ஏன்னா இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு கோச்சார ரீதியாக ஒரு கிரகம் வந்து பெயர்ச்சியோ அல்லது வக்ர நிலையோ இந்த மாதிரி ஒரு மாற்றம் அடையும் போது அந்த கிரகத்தோட தொடர்பு அந்த ஜாதகத்துக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து அதோடைய பலன்கள் நல்லதோ கெட்டதோ தெரியும். இப்போ இந்த பதிவில் நான் வந்து சில நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக சனி பகவான் ஏற்கனவே இருந்த நிலையில் ரிஷபராசியை பொறுத்தவரையும் பாதிப்புகள் அதிகம் இருந்திருக்கும். அந்த பாதிப்புகள் வந்து இப்போ குறைய போகுது. உங்களுக்கு தொடர்பு இல்லாமல் பாதிப்புகள் இருக்காது. ஏற்கனவே நடந்த பாதிப்புகள் உங்களுக்கு சனி பகவானோட தொடர்பு வந்து கோச்சார ரீதியாக ஏதாவது இருந்திருக்கும். அதனால தான் உங்களுக்கு பாதிப்புகளே இருந்திருக்கும். அந்த பாதிப்புகள் இப்போ உங்களுக்கு சரியாகும். நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து நினச்ச காரியத்தை உடனே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக மாறுவீங்க. அதற்கான உங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பும் நிலைமையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து கோச்சார ரீதியாக இப்போ சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு, அதை வச்சு நான் இந்த பலன்களை சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு மிக சரியான பலன்களாகவே இது இருக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.